அகமது கபீர், எண்பத்தி ஆறாவது வார்டினுடைய மாமன்ற உறுப்பினர். கடந்த உள்ளாட்சி தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியிலே மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் போட்டியிட்டு கோவை மாநகராட்சியினுடைய எண்பத்தி ஆறாவது வார்டிலே போட்டியிட்டு நான் வெற்றி பெற்றேன். போட்டியிடும்போது மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை பெரும்பாலும் எனது சொந்த முயற்சியாலும் மாநகராட்சி அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பாலும் நிறைவேற்றி விட்டிருக்கிறேன். இப்போது தொடர்ந்து இன்றைக்கு கோவை எண்பத்தி ஆறாவது வார்டில் இருக்கக்கூடிய அனைத்து சாலைகளும் தார் சாலைகளாக மாற்றப்படும் பணிகள் தொடர்ந்து தொடங்கி இருக்கிறது. தேர்தல் வாக்குறுதியின் போது அடிப்படை சாலை வசதிகள் உட்பட அனைத்து சாக்கடை வசதிகளும், அதே போன்று மக்களுக்கு கொண்டு வரக்கூடிய திட்டங்கள் அனைத்தையும் முறையாக மாநகர மன்றத்திலேயும் அதிகாரிகளிடத்திலையும் முறையிட்டு பெற்றுக் கொடுத்திருக்கிறேன். குறிப்பாக சொல்லப்போனால் இளைஞர்கள் இன்றைய தினம் போதை கடுமையாகி பல்வேறு இளைஞர்கள் பாதிக்கப்படுவதை களையும் விதமாக ஒரு ஏக்கர் நிலத்திலே விளையாட்டு மைதானம் கொண்டு வந்து இளைஞர்களை அந்த விளையாட்டின்பால் இழுத்து அந்த அந்த மக்களை திசை திருப்பி நல்ல மக்களாக அவர்களுக்கு வந்து வழிகாட்டும் வண்ணமாக விளையாட்டு மைதானத்தை அமைத்து கொடுத்திருக்கின்றேன். அதே போன்று அறிவுசார் மையம் தொண்ணூத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் செலவில் அறிவுசார் மையம் கொண்டு வருவதற்கு முயற்சி செய்தேன். அதனுடைய பணி நடந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று அதாவது புல்லுக்காடு பகுதியிலே பொதுமக்கள், ஏழை மக்கள் பயன்படக்கூடிய ஒரு திருமண மண்டபம், அதாவது வந்து அதையும் பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று இப்போது சாலை பணிகள் அனைத்துமே வந்து தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்திலே ஆட்சி செய்யக்கூடிய திராவிட நாயகன் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய உத்தரவின்படி இந்த பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பணிகளுக்கு எனக்கு முழுமையாக ஒத்துழைப்பு அளித்த மாநகராட்சி ஆணையாளர் அவர்களுக்கும், மாநகர மேயர் அவர்களுக்கும், துணை மேயர் அவர்களுக்கும், மாநகராட்சி துணை ஆணையாளர் மற்றும் அந்த அனைத்து மாநகராட்சி அதிகாரிகளுக்கும் என் சார்பாகவும் மனிதநேய மக்கள் கட்சி சார்பாகவும் எனது வார்டு மக்களின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.